தமிழுக்கும் அமுதென்று பேர்.
தமிழுக்கு அமுதென்று பேர். ஏனெனில் தமிழ் தமிழ் என திரும்ப திரும்ப உச்சரிக்கையில் அமிழ்து அமிழ்து என்றே ஒலிக்கும். வாருங்கள், செந்தமிழ் ஊடகத்தின் வாயிலாக தமிழமுதை பருகுவோம், தமிழ்க்கடலில் மூழ்கி முத்தெடுப்போம். தமிழே எழிலே, அமுதத் தமிழே, அழகிய மொழியே என பாரதி பறைசாற்றிய பைந்தமிழே, ஆதிமொழி அமுதமொழி என ஔவை அருளிய அழகுத் தமிழே, இலக்கணமும் இலக்கியமும் இணைந்தே இருக்கும் இனிமைத் தமிழே, உன்னதத் தமிழ்த் தலைவர் கலைஞர் உயர்த்திய உயர்தனிச் செம்மொழியே, எம்மதத்தாரும் நின்னை ஏற்றுப் புகழும் நன்மொழியே, ஐம்பெரும் காப்பியங்கள் அணிந்து அழகு நடைபோடும் நற்றமிழே, தாய்மை தன்மையொடு தொன்மைமிகு தனித்தமிழே, திக்கெட்டும் தித்திப்பாய் தித்திக்கும் தீந்தமிழே, நின் எழிலில் நான் அடைகின்றேன் தஞ்சம். நின்னை வர்ணித்தால் எந்த மொழி மிஞ்சும்? தமிழே எழிலே, நீ வாழிய வாழிய வாழியவே.
செம்மொழியான தமிழ் மொழியா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம உங்களுக்கு கருத்தை தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடன் உங்கள் லீ நா.